ஆனந்த வணக்கம். business தொடங்கிட்டோம், நல்லா பண்ணணும். ஆனால் இப்போ businessல எல்லா விதத்திலையும் தடையாக இருக்கு, எடுத்ததெல்லாம் நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு நபரா, ஆனாலும் கடுமையான முயற்சிகளை மட்டும் விடாம செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி நம் அனைவருக்குமே தெரியும், மாற்றம் அல்ல. ஆனால் ஒரு செயலை நாம் தொடர்ந்து செய்து அந்த செயல்ல தொடர்ந்து தோல்வி வருது அப்படின்னா நம்ம செய்யற செயல் முறை தவறாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த தவறான முறையை வைத்துட்டே மீண்டும் மீண்டும் நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் உங்கள் விடாமுயற்சி உங்களை விட்டுவிடும் வெற்றியை விட்டு. முயற்சி மட்டும் ஒரு மனிதனை முன்னேற்றாது, அவன் எதில் முயல்கின்றானோ அதற்குரிய பயிற்சி வேணும். ஒரு வியாபாரி வெறும் கடினமா உழைச்சு, நேரங்காலமா எந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு நேர்மையா உழைச்சு தொடர்ந்து கடினமா உழைச்சு மாசத்துல ஒரு நாள் கூட லீவ் எடுக்காம உழைச்சிட்டு மட்டும் இருந்தா ஜெயிக்க முடியாது. அவன் உழைக்கிறதுக்குன்னு ஒரு சரியான ஒரு சிஸ்டம் இருக்கணும். அவன் வியாபாரத்துல ஜெயிக்கிறதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கணும். அது இருந்தா தான் ஒரு வியாபாரி தன்னோட வியாபாரத்துல வெல்லவே முடியும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை எப்படி ஒரு வியாபாரி உருவாக்கலாம்? சில பேர் அனுபவத்துல உருவாக்கி இருப்பாங்க. ஆனா நியூவா இப்ப இருக்கக்கூடிய கல்ச்சருக்கு, ட்ரெண்டுக்கு, இப்ப இருக்கக்கூடிய சூழலுக்கு நம்ம தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியுதா? முடியாம இருக்கு. நீங்க அப்படி உங்க தொழிலை இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல சிறப்பா செய்யணும், வெற்றிகரமாக செய்யணும், அதுல மிகப்பெரிய அளவுல செல்வத்தை குவிக்கணும்னு நினைக்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய நபராக இருந்தால் ஏப்ரல் 7ஆம் தேதி சென்னையில நான் நடத்தக்கூடிய வியாபார வசியக்கலைங்கிற பயிற்சியில வந்து கலந்துக்கங்க.
எல்லாருக்கும் ஆனந்த வணக்கம். நான் சென்னை அம்பத்தூர்லேருந்து வரேன். என் பேர் தேவிகா. ஸ்ரீதேவி லக்ஸுரி உமன் சொல்லுன்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டி பார்லர் நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். நான் சமீப காலத்தில் ஒரு 2-3 வருஷத்தில் லாக்டவுனுக்கு அப்புறம் பியூட்டி பார்லர் business ரொம்ப டல்லாக இருந்தது. ஒரு போன வருஷத்தில் நம்ம யூடியூப்பில் நம்ம குருஜியோட பணவளக்கலை நிகழ்ச்சின்றது ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு, நானாக யார்கிட்டையும் கேட்கல, ஆனால் யூடியூப்பில் பார்த்துட்டு சில இதெல்லாம் பார்த்து ஃபாலோ பண்ண நல்லா இருந்தது. நேரில் வந்து அட்டன் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் லைஃப்பில் ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் கொஞ்சம் நல்லா தைரியமாக இருந்தது. அப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த வியாபார கலை நிகழ்ச்சி பற்றி கேள்விப்பட்டு இன்றைக்கி சென்னையில் நடந்திருக்கு. நான் வந்திருக்கேன். ஒரு 30 பேருக்கு மேலே இங்கே வந்திருக்காங்க. எல்லாருமே ஒரு ஒரு விதமான business. காலையிலேருந்து இப்போ வரைக்கும் நிகழ்ச்சியை பார்த்ததில் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு அதில் வந்து திறமை இருக்குது இல்லை அப்படிலாம் கிடையாது. யாராக இருந்தாலுமே அவங்களோட தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்து விடாமுயற்சியோட அந்த பிஸ்னஸை முழுமையாக மனசார விரும்பி புரிஞ்சு ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக பண்ணால் அவங்களால கண்டிப்பாக 100 மடங்கு சக்ஸஸ் ஆக முடியுன்றது குருஜியோட சில வார்த்தைகள், அவர் பண்ண அட்வைஸுன்னு சொல்ல முடியாது, இருக்கிற நிஜங்களையும் இருக்கிற உண்மைகளையும் அனுபவபூர்வமாக அவர் பகிர்ந்துக்கிட்ட விஷயம், அவர் வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தை சொன்னது எல்லாமே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது.
இது நமக்கு நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி கூட வந்திருக்கும் நிறைய பேருக்கு. உண்மையிலேயே அவர் சொன்ன விதங்களை, அந்த நேரங்கள், அந்த விடாமுயற்சியை பண்ணால் எல்லாராலையும் முடியுன்றது நிஜமாக இதை ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தது. கண்டிப்பாக எல்லாரும் வாய்ப்பு கிடைக்கும் போது, இந்த பயிற்சிகள் கிடைக்கும் போது வந்து எடுத்துக்கோங்க. லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறோம், பிராண்டிங் பண்ணுறோம், கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசுகிறோம், வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வருஷங்கள் ஓடிடும். ஆனால் நம்மளால business ஜெயிக்க முடியல. ஒரு வாட்டி ஒரு சின்ன அமௌண்ட்டோ என்ன அமௌண்ட்டோ அந்த நம்பர் சொல்ல விரும்பலை, வந்து பே பண்ணி வந்து உட்காந்துட்டீங்கன்னா அன்னையிலேருந்து உங்கள் லைஃப் நீங்கள் ஜெயிக்கிற நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நன்றி, வணக்கம்.
இந்த பயிற்சி என்னங்க சொல்லித்தரும்? ஒரு வியாபாரி எவ்வாறு சிந்திக்க வேண்டும், எவ்வாறு தன்னை புதுப்பித்து வைத்துக் கொள்ள வேண்டும், என்ன செய்தால் அந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடையை சரி செய்ய முடியும், தொடர்ந்து வியாபாரத்துல வாடிக்கையாளரை அதிகப்படுத்துவதும், உங்க வியாபாரத்துல உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களை மோட்டிவேட் பண்ணி நிறைய பிசினஸை கொண்டு வருவதும், அதன் மூலமாக பணத்தை எப்படி கொண்டு வரணும், மணியையும் மைண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்ணணும், பிசினஸையும் ஃபேமிலியையும் எப்படி பேலன்ஸ் பண்ணணும், அதெல்லாம் இல்லாம என்ன ஆனாலும் நம்ம நிம்மதியா சந்தோஷமா ஒவ்வொரு நாளும் பிசினஸை செய்யணும் அப்படிங்கிறத நான் ஆன்மீகத்தோட அறிவியலோட தற்போது இருக்கக்கூடிய ட்ரெண்டில் சொல்லித்தர இருக்கின்ற இந்த பயிற்சிகளை நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக 100 நாட்கள்ல உங்க பிசினஸ்ல 100% முன்னேற்றம் அடைய முடியும். வியாபார கடனை சரி செய்ய முடியும். வியாபாரத்துல தொடர்ந்து பணவரவை கொண்டு வர முடியும். வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போக முடியும். உங்களால் நிச்சயமாய் சாதிக்க முடியும். சரியான பயிற்சி இருந்தால், அதற்கு பிறகு நீங்க செய்யக்கூடிய முயற்சி இருந்தால். ஏனென்றால் வெற்றியின் ரகசியம் பயிற்சி பிளஸ் முயற்சி பிளஸ் தொடர்ச்சி ஈக்குவல் டு வெற்றி. வியாபாரத்தில் வெற்றி பெற வியாபார வசிய கலை. ஏப்ரல் 7 சந்திப்போம் சென்னையில். வெற்றி நிச்சயம்.